வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சசி தரூர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தலைமையிலான குழு அமெரிக்கா போயிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அமெரிக்கா போயிருக்காங்க. அமெரிக்காவில் இருந்து சசி தரூர் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தானே நடந்துக்கு இருக்கு. பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக துருக்கி ஆதரவு தெரிவிச்சிச்சு. அந்த துருக்கிக்கு 10 கோடி ரூபாய் நன்கொடை அளித்தது கேரளா கவர்மெண்ட் 2 வருஷத்துக்கு முன்னாடி. அது எவ்வளவு பெரிய தப்பு அப்படிங்கிறத இனியாவது கேரளா அரசு சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சசி தரூர் வந்து பேசியிருக்காரு. 2023 துருக்கியில பெரிய எர்த்குவேக் வந்து ஏற்பட்டுச்சு. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போனாங்க. ஆபரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற பேர்ல நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அங்கே பேரிடர் மீட்பு படை இருக்காங்களே அவங்கள அனுப்பி, அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை மீட்பு பண்ணிக்கலாம் அனுப்புனாங்க. அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணானுங்க துருக்கி. அதே 2023 கேரளா கவர்மெண்ட்டும் துருக்கிக்கு 10 கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கியிருக்காங்க. ஸோ இதை தான் சசி தரூர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குஜராத்தில் தாகோத்தில் கட்டமைக்கப்பட்ட ரயில் என்ஜின் உற்பத்தி ஆலையை பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் நேற்றைய தினம் நாட்டுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த தாகோத் அங்கே உருவாக்கப்பட்ட ரயில் என்ஜின் உற்பத்தி ஆலையில் உருவாக்கப்பட்ட ரயில் என்ஜினையும் இயக்கி பார்த்திருக்காரு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா 9000 ஹார்ஸ் பவர் இருக்கக்கூடிய என்ஜினை தயாரிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட். அதையும் நாட்டுக்கு அர்ப்பணிச்சிருக்காரு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள். மூணாவது டாபிக், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய டெல்லி பயணம் மிகப்பெரிய ஒரு டிபேட்டா மாறுனுச்சு. பாஜக கூட முதலமைச்சருடைய டெல்லி பயணம் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னு விமர்சனம் பண்ணாங்க. ரைடு நடந்துக்கு இருக்கிறதுனால தான் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல டெல்லி போய் அங்கே பாஜகவுடைய தலைவர்களை சந்திச்சு இந்த ரைடுல இருந்து தப்பிப்பதற்காக ரத்தீஷ் ஆகாஷ் பாஸ்கரனை மீட்பதற்காக டெல்லி போயிருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு எதிர்கட்சிகள் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. திமுக மறுப்பு தெரிவிச்சாங்க. எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்துக்கு திமுக மறுப்பு தெரிவிச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இப்போ பாஜக ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்றாங்க. நக்கீரன்ல வெளியான நியூஸ் கார்டு, டெல்லி திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற பிரதமர் modi யின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கது அப்படின்னு பாராட்டியிருக்காரு. எனது ஸ்டாலின் modi யை பாராட்டியிருக்காரா, மழை வரப்போதுரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற பிரதமர் modi யின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சொன்னதுல 100க்கு 100% உண்மையான அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு இல்லை ஒரு 10 வருஷம் கழிச்சுலாம் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை எல்லாரும் கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரதமராக நரேந்திர மோடி இருப்பார். The best prime minister அப்படிங்கிற லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு நரேந்திர மோடியை தான் சொல்ல முடியும். நரேந்திர மோடியுடைய தொலைநோக்கு பார்வையெல்லாம் வேற லெவல். அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட் எடுத்து பாருங்க, அவர் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் தொடங்கினவராக இருப்பார். ட்விட்டராக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும். அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஃப்யூச்சரில் சோசியல் மீடியா தான் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், சோசியல் மீடியா காலமாக இருக்கும் அப்படிங்கிறது எத்தனை வருஷம், 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போவே அக்கௌண்ட்லாம் பல சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதான் தொலைநோக்கு பார்வை. டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறத தொடங்கும் போது எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் உலகத்தில் இந்தியா தான் நம்பர் 1 நாடாக இருக்குது. மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தை நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கும் போது எல்லாம் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இராணுவ தளவாடங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். 20,000 கோடி ரூபாய்க்கு மேலே. ஐஃபோன் எடுத்துக்கோங்க, ட்ரம்ப்புக்கும் இப்போ ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஒரு ஃபைட்டு போய்க்கு இருக்குல்ல, இந்தியாவில் எப்படி நீங்கள் இவ்வளவு மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை திறக்கலாம் அப்படின்னு ட்ரம்ப்பு டிம் குக்கு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. ட்ரம்ப்புடைய மிரட்டல்லாம் காதிலே வாங்காமல் இந்தியாவில் மேலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிருக்காங்க ஆப்பிள் நிறுவனம். காரணம் மேக் இன் இந்தியா திட்டம். ஸோ அப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்னைக்கு ஒரு காரியம் பண்ணுறாரு அப்படின்னா எதிர்கட்சிகள் நோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் சில வருடங்கள் போனதுக்கப்புறம் தெரியும், ஓ இதுக்கு தான் கொண்டு வந்திருக்காரு, நல்ல வேலைப்பா கரெக்டாக கொண்டு வந்தாரு அப்படின்னு. அப்போ தான் எதிர்கட்சிகள், இப்போ விமர்சனம் செய்யக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு புரியும். அப்படிப்பட்ட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, சொல்கிறேன் கேளுங்க. என்னன்னா அக்னிபாத் ஸ்கீம் இருக்கு பார்த்தீங்களா, அக்னி வீரர்கள். இந்த ஸ்கீமை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்ட்ரடியூஸ் செய்யும் போது இண்டி கூட்டணி எல்லாம் கொந்தளிச்சாங்க, திமுக காங்கிரஸ்லாம் இல்லை இல்லை இதை வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொங்குனாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்திருக்கு? ஆபரேஷன் சிந்தூர்ல அக்னி வீரர்கள் 3000 அக்னி வீரர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த அக்னி வீரர்கள் மேக்சிமம் ஆபரேஷன் சிந்தூர்ல எதுக்கு தெரியுமா பயன்படுத்தப்பட்டிருக்காங்க? வான் தடுப்பு சாதனங்கள் இருக்குல்ல, பாகிஸ்தான்ல இருந்து ட்ரோன்ஸு மிசைல்ஸ் எல்லாம் நம்ம இந்தியாவை தாக்க வந்துச்சுல, அதை நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் தடுத்துச்சுல, அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய பொறுப்பு அக்னி வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய பொறுப்பு பாருங்க, எவ்வளவு சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க அக்னி வீரர்கள். மோடி முன்னாடியே கால்குலேட் பண்ணாரு, போர் காலகட்டத்தில் ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அக்னி வீரர்கள் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, அக்னி வீரர்களை போர் சமயங்களில் நம்ம நல்லா பயன்படுத்த முடியும், யூட்டிலைஸ் செய்ய முடியும் அப்படிங்கிறத முன்னாடியே அவர் கணிச்சு அக்னிபாத் அப்படிங்கிற ஸ்கீமை கொண்டு வந்தார். இன்னைக்கு பார்த்துருக்கீங்களா, ரிசல்ட் கிடைச்சிருச்சு. அதனால முதலமைச்சர் பிரதமரை பாராட்டினது 100% இல்லை, 200% சரியானது. இந்த நியூஸ் கார்டை நக்கீரன் வெளியிட்டிருக்காங்க. Nakkeeran pro DMK paper, anti BJP paper. அப்படிப்பட்ட நக்கீரன்லேயே பிரைம் மினிஸ்டரை முதலமைச்சர் பாராட்டிய செய்திகள் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு உடன்பிறப்புகள் கதறிக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.